பிறவியிலேயே இரத்த நோய். Tamil Cinema ல 1950கள்லையும் 60கள்லையும் வெளிவந்த பல வெற்றிகரமான திரைப்படங்கள்ல தோன்றி இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஹிந்தி நடிகை தான் Madhubala. இவங்க நடித்திருக்கக்கூடிய படங்கள்ல பெரும்பாலானவை இன்றும் உன்னதமா இருந்துட்டு இருக்கு, ஏற்றுக்கொள்ளக்கூடியவையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நர்கீஸ், மீனா குமாரி இந்த மாதிரி நடிகை மாதிரி தான் ஹிந்தி சினிமா துறையில தோன்றி திறமை மிக்க மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தின நடிகைகள்ல ஒருத்தவங்களா இவங்க இருந்திருக்காங்க. புகழ்பெற்ற ஹிந்தி நடிகையா இருக்க இவங்க சுமார் 70க்கும் மேற்பட்ட ஹிந்தி திரைப்படங்கள்ல நடிச்சு இந்திய சினிமால புகழ்பெற்ற முன்னோடிகள்ல ஒருத்தரா விளங்கி வராங்க. இவங்களுடைய அழகான தோற்றம், வசீகரமான முகத்தினால எல்லாரையும் கவர்ந்துட்டாங்க. நடிகை Madhubala மறைஞ்சதுக்கு அப்புறமா 1990ஆம் ஆண்டு திரைப்பட பத்திரிகை நடத்திட்டு இருக்கக்கூடிய வாக்கெடுப்புல எல்லா காலத்திலையும் மிகவும் பிரபலமான நடிகை அப்படின்னு சொல்லிட்டு 58% வாக்கு பெற்ற Madhubala வரலாறு சாதனை படைச்சிருக்கு. அவங்களுடைய கண்ணீர் கதையை இந்த செய்தி மூலமா தெரிஞ்சுக்கலாம். மதுபாலாவுடைய ரியல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மும்தாஜ் ஜெஹான் பேகம் தெக்லவி. இவங்க 1933ல பிப்ரவரி 13ஆம் தேதி பிறந்திருக்காங்க டெல்லியில. அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர் என்பதை தாண்டி பழமைவாத பதான் குடும்பத்துல 11வது பேரா பிறந்திருக்காங்க. இந்த குடும்பத்துல தந்தை வேலையை இழந்ததுக்கு அப்புறமா குடும்பம் சாப்பாட்டுக்கே கையேந்தி வந்திருக்கு. அந்த நிலையில பாத்தீங்கன்னா குடும்பத்தை கரை சேர்க்கறதுக்காக மதுபாலாவுடைய தந்தை படாத பாடுபட்டுட்டு இருந்திருக்காரு. இந்த நேரத்துல மதுபாலாவோட பிறந்த 4 சகோதரிகள், 2 சகோதரர்கள் அடுத்தடுத்து இறந்து போறாங்க. கடைசியில மதுபாலாவும் இன்னும் 4 சகோதரிகளும் மட்டும்தான் மீதம் இருக்காங்க. முக்கியமா 9 வயசுல இருந்தே சினிமால நடிச்சிட்டு இருக்காங்க. வறுமையில இருந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா பிழைக்க ஆரம்பிக்குது. அப்ப பாத்தீங்கன்னா சினிமா கம்பெனில ஒவ்வொன்னுலயுமே எடுபடியா இருந்திருக்காங்க மதுபாலாவோட அப்பா. வேலை செஞ்சுட்டு இருந்த சமயத்துல மதுபாலாவுக்கு சினிமால நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நடிகை Madhubala தன்னுடைய 9 வயதுல 1942ஆம் ஆண்டு பசந்தில் அப்படின்ற படத்துல 150 ரூபாய் சம்பளத்துக்கு ஒப்பந்தமாகறாங்க. அந்த படத்துல புகழ்பெற்ற நடிகை சாந்தியுடைய மகளா நடிச்சிருக்காங்க. மதுபாலான்னு தன்னோட பெயரை ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க மூலமா மாத்திக்கிறாங்க. அதுக்கடுத்து இவங்க பாத்தீங்கன்னா நீல் கமல்ன்ற படம் நடிக்கிறாங்க. அந்த படம் ஓடல, பட் இவங்கள எல்லாருமே கவனிக்கிறாங்க. சோ இதுக்கப்புறமா நிறைய பட வாய்ப்புகள் வருது. Mahal, Badal, Tarana, Amar, Mr and Mrs 55, Kaalapani, Howrah Palam, Chalti Ka Naam Gaadi, E Assam, Barsaat Ki Raat, half ticket இப்படின்ட்டு நிறைய படங்கள் நடிச்சுட்டே இருக்காங்க. எல்லா படங்கள்லயும் இவங்களுடைய பெயர், அழகு, வசீகரம் எல்லாமே போற்றப்படுது. பாத்தீங்கன்னா இவங்க மொத்தமா 72 படம் நடிக்கிறாங்க, எல்லாமே போற்றப்படுது. பிறவியிலே இதய கோளாறோட பிறந்த Madhubala சென்னையில ஹிந்தி படம் ஒன்றின் படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் போது ரத்த வாந்தி எடுத்து அவதிப்பட்டு வந்திருக்காங்க. அப்போதான் அவங்க இதய நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறது சினிமா உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. இதய நோய்க்காக பரிசோதனை செஞ்சப்ப இவங்களை குணப்படுத்த முடியாத வெர்டிகுலர் செப்டல் அப்படின்ற குறைபாடு இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. ஆனா இதை பத்தி கவலைப்படாத Madhubala சினிமா மீதுதான் அவங்களுடைய காதல் இருக்குன்னு குடும்பத்தை கரை சேர்த்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓய்வே இல்லாம தொடர்ந்து சினிமாவிலையும் நடிச்சு வந்திருக்காங்க. தன்னோட குடும்பத்தை காப்பாத்தணும், தனக்கு கிடைச்ச பேஷனை காப்பாத்தணும்னு யோசிக்கிற ஒரு நடிகையா இருந்திருக்காங்க.
இதுக்கப்புறமா நடிகை Madhubala புகழ்பெற்ற நடிகரும் பாடகருமான கிஷோர் குமாரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிறவியிலே இருந்த இதய நோயோட அவதிப்பட்டு வந்த Madhubala உடல்நிலையில மோசமடைய 1969ஆம் ஆண்டு உயிர் பிரிஞ்சுட்டாங்க. Madhubala மறந்த போதும் அவங்களுடைய திறமை எதுவுமே அழிக்கப்படாத ஒன்றா இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.